தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம், சங்கீதம் 31ஆம் அதிகாரம், அதனுடைய 1, 2, 3 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் இப்படியாக சொல்லுகின்றது. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாய் இருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவன் கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர் என்று சங்கீதம் 41, 1, 2, 3 வசனங்கள் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஒரு நிமிடம் கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசும். எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகின்ற பொழுது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவானாக இருப்பான், அவன் இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பான் என்று வேதம் சொல்லுகின்றது. அவனுடைய வாழ்விலே ஒரு தீங்கான நாள் வருமேயானால் அந்நாளிலே கர்த்தர் அவனை நிச்சயமாக விடுவிப்பார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். படுக்கையின் மேல் அவன் வியாதியாய் இருப்பானேயானால் அவனுடைய அந்த போராத நாட்களிலே, அந்த வியாதியின் காலங்களிலே கர்த்தர் அவனுடைய வியாதியிலே இருந்து அவனை முழுமையாக பாதுகாத்துக் கொள்ளுவார், ஒரு விடுதலையை கொடுப்பார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அப்போ எந்த ஒரு உதவியும் இல்லாமல் சிறுமைப்பட்டு போய் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம உதவக்கூடியவர்களாக இருப்போமேயானால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் இருப்போம் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஏசாயா புஸ்தகம் அதனுடைய 58ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும் என்று சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஆத்துமா பசியோடு இருக்குமே ஆனால் நம்மால் முடிந்த அளவிற்கு அந்த ஆத்மாவினுடைய, அந்த மனிதனுடைய சிறுமையை நாம திருப்தியாக்கி அவர்களை நாம பாதுகாத்துக் கொள்வோமே ஆனால், அவர்களுடைய தேவைகளை நாம் நிவர்த்தி செய்வோமே ஆனால், நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே இருக்கக்கூடிய இருள் நீங்கி நிச்சயமான ஒரு வெளிச்சம், ஒரு நிரந்தரமான ஒரு வெளிச்சம் உண்டாகும் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். எபிரேயர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகின்ற பொழுது, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். சிறுமையான ஜனங்களுக்கு, எந்த ஒரு உதவியும் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாமல் இருப்பது அது தேவனுக்கு பிரியமான பலியாக இருக்கின்றது என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 17ஆம் வசனத்தில், ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஏழைகளுக்கு நாம செய்யக்கூடிய உதவிகள் அது கர்த்தருக்கே செய்யக்கூடியதாக இருக்கும். நாம கர்த்தருக்காய் கொடுத்ததை அவர் நிச்சயமாக நமக்கு திரும்ப தரக்கூடியவராகவே இருக்கிறார். எந்த நிலையிலும் சிறுமையான ஜனங்களுக்கு நீங்கள் உதவக்கூடியவர்களாக, நீங்கள் அவர்களுக்கு நன்மையை நினைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்விலே ஒரு கஷ்டம், துன்பம், போராட்டம் வருமேயானால் உங்களை இந்த பூமியிலே நிலைநிறுத்தக்கூடிய தேவனாகவே நம்முடைய தேவன் இருக்கிறார் என்று வேத வார்த்தை மூலமாக நாம் பார்க்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் சொல்லுகின்றது, அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும் போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக. அதன் நிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிப்பார் வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம ஒருவருக்கு கொடுப்பதில், ஆமென், கர்த்தர் நாம செய்யக்கூடிய எல்லா கிரியையிலும், எல்லா கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் அவர் ஆசீர்வாதத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். எந்த நிலையிலும் உங்களுடைய சகோதரரில் ஒருவன் எளிமையானவனாக இருப்பானேயானால், சிறுமைப்பட்டு போய் இருப்பானேயானால், அவனுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கின்ற பொழுது, சோத்திரம், நீங்கள் எவ்வளவு மன ஒரு நிம்மதியோடு, எப்படி ஒரு சந்தோஷத்தோடு நீங்கள் கொடுக்கிறீர்களோ, அதன்படியே நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவராகவே இருக்கிறார். உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள் சில நேரங்களில் சிறுமைப்பட்டு போவார்களே ஆனால், கடன் பிரச்சனையோடு கண்ணீரோடு இந்த நாளிலும் காணப்படுவார்களே ஆனால், உங்களால் முடிந்த நன்மைகளை, உதவிகளை செய்து அவர்களுடைய கண்ணீர்களை, அந்த பாரங்களை நீங்குவதற்கு உதவியாக இருப்பீர்களே ஆனால், நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரக்கூடியவராகவே இருக்கிறார். நாளிலும் கூட எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, அநேக பேரை நாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவோ அவர்கள் நன்மையான காரியங்களை, எவ்வளவு வாசமான காரியங்களை எல்லாம் இந்த பூமியிலே செய்தாலும் கூட அவர்களுடைய வாழ்விலே மேன்மை என்பது நிலைத்திருக்காததை நாம பார்க்கக்கூடும். எவ்வளவோ அவர்கள் இந்த பூமியில ஆசீர்வாதமான பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் செய்து எவ்வளவோ ஐஸ்வர்யத்தை அவர்கள் சம்பாதித்தாலும் அவர்கள் எதிர்பார்த்தக்கூடிய ஒரு சமாதானத்தின் அந்த நாட்களை, காலங்களை அவர்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் போவதற்கு காரணம் அவர்களுடைய சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள் ஒரு துன்பமான கஷ்டமான சூழ்நிலையிலே இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு தங்களுடைய முகத்தை மறைத்துக் கொள்வது, தங்கள் அவர்களுக்கு எந்த ஒரு உதவிகளையும் அவர்கள் செய்யாமல் தங்களை குறித்தே அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பதினாலே அவர்களால் அந்த நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் போகின்றது. வேதம் அதை தான் நமக்கு சொல்லுகின்றது. அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும் போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக, அதன் நிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியத்திலும் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ தாராளமாக உன்னுடைய சகோதரனுக்கு சிறுமைப்பட்டு போயிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே, அந்த காலகட்டத்திலே நீ கொடுப்பாயே ஆனால் நிச்சயமாக நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியத்திலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமாகவே வைப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, சிறுமைப்பட்டு போயிருக்கக்கூடியவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாக இருங்கள். நீங்கள் இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்விலே ஒரு தீங்கு வருமே ஆனால் கர்த்தர் நிச்சயமாக அந்நாட்களிலே உங்களை விடுவிப்பார் என்று வேதம் சொல்லுகின்றது போல. ஆமென், ஹல்லேலூயா. அந்த நாளிலும் கூட ஆசீர்வாதத்தை நீங்கள் சோத்ர ஹல்லேலூயா மற்றவர்களுக்கு கொடுக்க நினைக்கின்ற பொழுது இன்னும் இரட்டிப்பான நன்மையால் உங்களை திருப்தியாக்க கூடிய தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதிலே முழு விசுவாசம் கொள்ளுங்கள். பசியோடு இருக்கக்கூடிய ஆத்துமாவை நீங்கள் திருப்தியாய் நடக்க நினைவுள்ளவர்களாக இருங்கள். எந்த நிலையிலும் நன்மை தர்மம் செய்யவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலியின் மேல் கர்த்தர் பிரியப்படக்கூடியவராகவே இருக்கிறார். உங்களுடைய சகோதர சகோதரிகள் சிறுமைப்பட்டு போயிருக்கக்கூடிய நாட்களிலே, காலங்களிலே அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை, சகாயங்களை நீங்கள் செய்வீர்களே ஆனால் கர்த்தர் அதிலே பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார். நீங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் அவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஏழைகளுக்காக இரங்குங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்விலும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படியாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலும் நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியாக ஆண்டவரே, எங்களால் முடிந்த நன்மைகளை ஆண்டவரே பிறருக்கு செய்யும்படியான ஆண்டவரே நல்ல ஞானத்தை கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தர் தாமே நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் செய்ய நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய சித்தம் உண்டாகட்டும். உமக்கு பிரியமான பாதையிலே நாங்கள் நடக்க, உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய கர்த்தர் தாமே எங்களை ஞானத்தால் நிரப்பி, ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு போதித்து எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படுமே ஆனால் ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் செய்ய ஆண்டவர் தாமே எங்களை ஞானத்தால் நிரப்புவீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, உமக்கு பிரியமான கர்த்தாவே பாதைகளிலே நடக்கும்படியான கிருபைகளை ஆண்டவர் எங்களுக்கு நீர் தரும்படியாய் நாங்கள் இந்த நேரத்திலும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய அப்பா வாழ்விலே கர்த்தாவே உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமான எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் செய்யாதபடிக்கு கர்த்தர் தாமே எங்களை பலப்படுத்தும், ஞானத்தால் நிரப்பும். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே என்னென்ன காரியங்களுக்காக எல்லாம் வாஞ்சிக்கிறார்களோ, என்ன தேவைக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற நன்மைகளை ஆசீர்வாதங்களை நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களை முழுமையாக தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட தேவ வார்த்தையின்படியாக நாம் நடப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென். God bless you.